ரோஹிணி தியேட்டருக்கு காந்தாரா படம் பார்க்க வந்திருக்கீங்க. அந்த படத்தோட எப்படி இருக்கு படம்?
ஓப்பனா சொல்லணும்னா இன்னும் அந்த படத்துல இருந்து நான் வெளியில வரல.
சரி.
எனக்கு பிளாங்கா இருக்கு. ஓப்பனா அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே, அந்த ஒரு ஃபீல் அந்த இடத்துல காட்டும் போதெல்லாம் நம்ம என்ன அறியாம அப்படியே அந்த ஒரு புல்லரிப்பு யாரா இருந்தாலும் தோணும். எனக்கு என்னன்னா உண்மையிலே அவங்க நடிச்சாங்களா, ஒரிஜினலாவே அந்த மாதிரி வாழ்ந்துட்டாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் இருந்தது. இதுக்கு முன்னாடி உள்ள பாட்டு கூட நான் பாக்கலங்க சீரியஸாவே. எனக்கு ஒரு நேத்து கூட நான் லைட்டா பார்த்தேன், ஓட்டி ஓட்டி, ரொம்ப பெருசாலாம் இது பண்ணி பார்க்கல. பட் இப்ப திருப்பி போய் பார்க்கணும், திருப்பி ஒரு ஒன் டைம் பார்க்கணும்னு தோணுது. எனக்கு டோட்டலா என்ன பேசுறதுன்னே தெரியல. டோட்டல் பிளாங்க்னு சொல்லுவாங்களே, ஏன்னா எனக்கு அந்த படத்துல இருந்து இன்னும் வெளியில வரல. அந்த வெளியில வந்தாதானே நம்மளுக்கு என்ன பேசணும்னு தெரியும். செம்ம ஒரு புல்லரிப்பு. அப்படி உட்காந்து பார்த்தோம். விஷுவலா இருந்தாலும் சரி, எதுலயுமே என்னால குறை சொல்ல முடியாதுங்க. விஷுவலா இருக்கட்டும், ஆக்டிங்கா இருக்கட்டும், அந்த வைபா இருக்கட்டும், நீங்க சொல்ல அந்த ஒரு சில சாமியோட இதெல்லாம் வருது. ஆனா அதை நம்ம உள் உணர்வுக்குள்ள இது எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, நம்ம அம்மன் மூவின்னு சொல்லி சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் தியேட்டர்ல டான்ஸ் ஆடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க, இது பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல. அதை விட பயங்கர ஒரு ஃபீல் வந்து இது கொடுத்துருக்கு. அப்படி ஒரு கேரக்டர், இவ்வளோ ஒரு இது, எனக்கு செம்ம ஃபீல். விஷுவலாவும் எனக்கு விஎஃப்எக்ஸா இருக்கட்டும், அனிமேஷனா இருக்கட்டும், எல்லாமே அப்படி ஒரு பக்காவா இருக்கு. அவங்க அந்த கொடுத்த சவுண்ட் எஃபெக்ட் இன்னும் என் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அவங்க என்ன சவுண்ட் கொடுத்தாங்க, என்ன மாதிரி பேசினாங்கன்னு கூட தெரியல. ஆனா அதுல இருந்து என்னால வெளியே வர முடியல. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர், இப்ப ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த படம் விட்டு. ஆனா எனக்கு இன்னும் அந்த விஷுவல் ஓடிக்கிட்டே இருக்கு. செம்ம பூஸ் பம்ப்ஸ், செம்ம ஒரு இது.
அந்த எஃபெக்ட்ல இருந்து வெளியே வர முடியல.
வெளியே வரவே முடியல. அந்த எஃபெக்ட்டுக்குள்ளே எங்க உள்ள வச்சுட்டு எனக்கு அந்த ஓப்பனஸ்ல கையெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எனக்கு செம்ம ஒரு இது, செம்ம ஃபீல். எனக்கு படத்தை பத்தி எந்த ஒரு குறையுமே சொல்ல விரும்பல. சீரியஸ்லி உண்மை.